Hi friends, welcome to Rainbow Sarees. இன்னைக்கு பனானா சாரீஸ்ல வித் பிளவுஸ் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் சாரீ பல்லு வந்து பிளாக் கலர்ல பல்லு கொடுத்துருக்கோம். பிளாக் கலர் பல்லு, அதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே கோல்டன் கலர்ல நம்ம புட்டாஸ் கொடுத்துருக்கோம். பெரிய புட்டா சின்ன புட்டா ரெண்டுமே நமக்கு கோல்டன் கலர்ல புட்டாஸ் கொடுத்துருக்கோம். சாரீ வந்து உள்ள பாடி கலர் பாத்தீங்கன்னா ஒரு அழகான கிரீன் கலர், கிரீன் கலர் வந்து இது டபுள் ஷைனிங் கலர்ல இருக்கு. கிரீன் கலர்ல வந்து ரெண்டு பக்கமும் பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். சாரீ ஃபுல்லாமே லாஸ்ட் வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி பார்டர்ஸ் வந்திருக்கும். புட்டாஸ்மே நமக்கு சாரியில லாஸ்ட் வரைக்குமே புட்டாஸ் வந்திருக்கும். இன்னைக்கு பார்க்குற எல்லாமே வித் பிளவுஸ் சாரீஸ். இது சாரியோட பிளவுஸ் பீஸ் பல்லு கலர்ல பிளாக் கலர்ல வந்திருக்கு. சாரியோட பிரைஸ் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி. இந்த சாரீ வேணா நீங்க அப்படியே பல்லுவோட சேர்த்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த சாரீ ஒரு அழகான மாம்பழ கலர், எல்லோ கலர்ல நம்ம பல்லு கலர் கொடுத்துருக்கோம். சாரியோட பல்லு கலர் பார்த்தீங்கன்னா அழகா எல்லோ கலர்ல இருக்கு. அதுல ஃபுல்லாமே நம்ம மேங்கோஸ் டிசைன்ஸ்ல புட்டாஸ் கொடுத்துருக்கோம். பாடி கலர் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர்ல பாடி கலர் கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகான பிளாக்கா இருக்கு. சாரியோட பல்லுவுக்கும் பாடி கலருக்கும் கான்ட்ராஸ்டா இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓரத்துலையுமே நமக்கு வந்து எல்லோ கலர்ல பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி மேங்கோஸ் டிசைன்ஸ்ல புட்டாஸ் வந்திருக்கு. உள்ள சின்ன சின்ன புட்டாஸ் வந்து லாஸ்ட் வரைக்குமே பாடியில வந்து லாஸ்ட் வரைக்குமே நமக்கு சின்ன சின்ன புட்டாஸ் வந்திருக்கும். இந்த சாரியோட பிளவுஸ் பீஸ் நமக்கு இந்த கோல்டன் எல்லோ கலர்ல பிளவுஸ் பீஸ் கொடுத்துருக்கோம். இந்த சாரி வேணா நீங்க பல்லு கலரோட சேர்த்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் ஒரு பீகாக் கிரீன் கலர்ல பல்லு கலர் கொடுத்துருக்கோம். பாடி கலர் பாருங்க, ரொம்ப ஒரு வித்தியாசமான டபுள் ஷைனிங் கலர்ல பாடி கலர் கொடுத்துருக்கோம். இதுல ரெண்டு பக்கமே நமக்கு கான்ட்ராஸ்டா அந்த பீகாக் கிரீன்லயே பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபுல்லா உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி புட்டாஸ் வந்திருக்கு. பெரிய புட்டா சின்ன புட்டா எல்லாமே லாஸ்ட் வரைக்குமே இந்த மாதிரி வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு சாரீ பார்க்கறதுக்கு, ஒரு டபுள் ஷைனிங் கலர். இந்த சாரியோட பிளவுஸ் பீஸ் நமக்கு பல்லு கலர்லயே பிளவுஸ் பீஸ் வந்திருக்கு. இந்த சாரீ வேணா நீங்க எப்படியே பல்லு கலரோட சேர்த்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ வந்து ஒரு டார்க் கிரீன் கலர்ல நம்ம பல்லு கலர் கொடுத்துருக்கோம். பாருங்க, ரொம்ப அழகான ஒரு டார்க் கிரீன் கலர்ல நமக்கு வந்து பல்லு கலர் இருக்கு. அதுல ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டன் கலர்ல குட்டி குட்டியா புட்டாஸ் டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். பாடியில பாருங்க, ஒரு அழகான டபுள் ஷைனிங் கலர்ல கொடுத்துருக்கோம். உள்ள ஃபுல்லாமே சின்ன சின்ன புட்டாஸ் வந்து கோல்டன் கலர்ல புட்டாஸ் கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கமே நமக்கு வைர ஊசி டிசைன்ஸ்ல பார்டர்ஸ்ல கோடு வந்திருக்கு, ஸ்ட்ரைப்ஸ் வந்திருக்கு. நிறைய சாரீ வந்து இந்த வைர ஊசி பேட்டர்ன்ஸ்ல நம்ம கிட்ட மூவ் ஆயிடுச்சு. இது வந்து சாரியோட பிளவுஸ் பீஸ் அழகான ஒரு டார்க் கிரீன் கலர்ல பல்லுவுக்கு மேட்சிங்கா பிளவுஸ் பீஸ் கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வேணா நீங்க எப்படியே போட்டோ எடுத்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
அடுத்த சாரீ வந்து ஒரு எல்லோ கலர். எல்லோ கலர்ல பல்லு கலர் நம்ம எல்லோ கலர்ல கொடுத்துருக்கோம். பாடி கலர் பாருங்க, ஒரு அழகான dark green colour. Dark green colour ஒரு டபுள் ஷைனிங் கலர்ல கொடுத்துருக்கோம். இது அப்படியே வந்து நமக்கு வந்து சில்க் சாரியை ரீப்ளேஸ் பண்ண கலர்ல தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ரெண்டு பக்கமும் நமக்கு பார்டர்ஸ் பார்டர்ஸ் வந்திருக்கு. மேங்கோஸ் டிசைன்ஸ்ல புட்டாஸ் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாவே ஃபுல்லா ஃபுல்லா கோல்டன் கலர்ல சின்ன சின்ன புட்டாஸ் வந்திருக்கு. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி புட்டாஸ் வந்திருக்கும். இது வந்து சாரியோட பிளவுஸ் பீஸ் பல்லு கலருக்கு மேட்சிங்கா கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வேணா அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ ஒரு பிளாக் கலர்ல பல்லு கலர் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஒரு அழகான வித்தியாசமான காம்பினேஷன். பாடி கலர் பாருங்க, ஒரு பிஸ்தா கிரீன், ரொம்ப பிரைட்டா இருக்கு பிஸ்தா கிரீன். பல்லு கலருக்கு பாடி கலர் அப்படியே ரொம்ப கான்ட்ராஸ்டா இருக்கு. ஃபுல்லாவே நம்ம டார்க் கலர்ல கான்ட்ராஸ்ட் புட்டாஸ் கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லாமே கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கமும் பாருங்க அகலமான பார்டர். சாரீ ஃபுல்லா பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு சாரீ பாக்குறதுக்கு. இது வந்து சாரியோட பிளவுஸ் பீஸ் நமக்கு பல்லு கலர்லயே வந்திருக்கு. ஒரு அழகான பிரைட் கலர். கலர் பாருங்க, ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சாரீ பாக்குறதுக்கு அவ்வளோ அவ்வளோ ஒரு அழகான கலரா இருக்கு இந்த சாரீ பாக்குறதுக்கு. பல்லுக்கும் உள்ள கலருக்கும் பாருங்க, அப்படியே டார்க்கா கான்ட்ராஸ்டா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த சாரீ வேணா அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியுமே ஒரு அழகான டார்க் பிளாக் இல்லை, இது வந்து கே ப்ளூ காஞ்சி கலர்ல இருக்கு நமக்கு. இது வந்து பிளாக் கிடையாது, காஞ்சி கலர்ல பல்லு கொடுத்துருக்கோம். பாடி கலர் பாருங்க, ஒரு டபுள் ஷைனிங் கான்ட்ராஸ்டா நமக்கு பிளாக்கும் கோல்டன் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு டபுள் ஷைனிங் கலர். ரெண்டு பக்கமே வைர ஊசி பேட்டர்ன்ல பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாமே கோல்டன் கலர்ல பாடி ஃபுல்லா சின்ன சின்ன புட்டாஸ் வந்திருக்கு. பாருங்க, சாரீ பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. டபுள் ஷைனிங்ல நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப அழகான லுக்ல இருக்கு சாரீ. இது வந்து சாரியோட பிளவுஸ் பீஸ். இன்னைக்கு பார்த்த எல்லா சாரியுமே with blouse sarees thousand three fifty வந்துடும் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்த எல்லா சாரியுமே ரொம்ப அழகான டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் தான் நம்ம பார்த்துருக்கோம். வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. Keep shopping and happy shopping. Thank you.